திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி சட்டமன்ற தொகுதி திமுக ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. வந்தவாசி சட்டமன்ற தொகுதி திமுக ஆலோசனைக் கூட்டம் சன்னதி தெருவில் உள்ள தேர்தல் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் கலந்து கொண்டு தேர்தல் ஆலோசனை வழங்கினார். அப்பொழுது பேசிய சட்டமன்ற உறுப்பினர் 40 பாராளுமன்ற தொகுதியை விட ஆரணி பாராளுமன்ற தொகுதி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதற்கான தமிழக அரசின் திட்டங்களான மகளிர் உரிமை தொகை, மாணவர்களுக்கு காலை உணவு, பள்ளி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், பெண்களுக்கு இலவச பேருந்து மற்றும் வந்தவாசி தொகுதியில் நடைபெற்ற பல்வேறு திட்டங்களை எடுத்து கூறி 100% உழைப்பை நாம் செலுத்த வேண்டும். மேலும் 6 சட்டமன்ற தொகுதியில் வந்தவாசி தொகுதியில் அதிகபட்ச வாக்குகளை ஆரணி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் பெற வேண்டும் என குறிக்கோளோடு அனைவரும் பணியாற்ற வேண்டும். அதற்கு பகுதி கிளை ஒன்றிய நகர மாவட்ட நிர்வாகிகள் தேர்தல் வாக்குப்பதிவு வரை ஓயாமல் தங்கள் பங்களிப்பை செய்திட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் நகர கழக செயலாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர் காட்டேரி இளங்கோவன், தெள்ளார் ராதா, ஆரியாத்தூர் பெருமாள், கீழ்கொடுங்காலூர் பழனி, மலையூர் சுந்தரேசன், பெரணமல்லூர் ராமசாமி, நகரமன்ற தலைவர் ஜலால், துணைத் தலைவர் ஸ்ரீனிவாசன், நகர அவைத்தலைவர் நவாப்ஜான் மற்றும் மாவட்ட அணி நிர்வாகிகள், நகர ஒன்றிய கிளைக்கழக செயலாளர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.